நிதிஷ் சுதாகரோட பையனே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே இனியாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆஃபீஸில் போய் அவங்களோட வேலையை அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணவே முடியாது. ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. யார்கிட்ட இதை பற்றி பேசுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பாவும் இனியாவோட ஆஃபீஸ்க்கு வருவார். ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இனியா வந்துட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இனியா வெளியில வந்ததும் சந்திரிகாவும் சுதாகரும் சண்டை போடும்போது என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சுதாகர் இளிச்சவாய் குடும்பமா இருந்ததுனால அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பொண்ணு கொடுத்தாங்க இல்லைன்னா வேற யாராச்சும் பொண்ணு கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசினதும் இந்த ஹோட்டலுக்காக தான் இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படிங்கிறதும் கோபிக்கு தெரிய வரும். கோபி இனியா கிட்ட என்னோட மனசாட்சியே என்னை கொல்லுதுமா, நானே என் பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எப்படி இதை மாற்ற போறேன், எப்படி இதை சரி பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையே, தலை சுத்துது, வருத்தப்படுவாரு. கொஞ்சம் முன்னாடி இனியா ஆஃபீஸில் இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாக்யா இனியாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் காம்படிஷனுக்கு அப்ளை பண்ண இடத்துல இருந்து கால் வந்தது இனியா, நான் போகவா, என்னை செலக்ட் பண்ணுவாங்களா என்ன எதுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இனியா எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுமா, கண்டிப்பாக போமா, அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க. பாக்யாவும் அந்த ஹோட்டலுக்கு போயிருப்பாங்க. அந்த ஹோட்டலில் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிஞ்சு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெயிட் பண்ண சொல்லுவாங்க, அதனால வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த ஹோட்டலில் ரெண்டு மூணு பேர் ட்ரக்ஸ் அடிச்சுட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து அந்த ஹோட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. போலீஸும் அங்கே வந்துடும். இன்னும் கொஞ்சம் பேர் அந்த ஹோட்டலில் தங்கியிருப்பாங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டவங்க. அவங்களையும் சேர்த்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அதில் நிதிஷும் இருப்பார். இதை பார்த்த உடனே பாக்யாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். கிட்ட ஃபோன் பண்ணுறது என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. சுதாகருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சுதாகருக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்க பையனை போதைப் பொருள் சாப்பிட்டதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சுதாகர் என்ன சொல்வாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நிதிஷ்க்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது, ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும், நான் உடனே அவனை வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்குறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவன் வீட்டில் இருப்பான், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவார். பாக்யா மேலே பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் அவர் ஃபோனை கட் பண்ணிடுவார். சந்திரிகா வந்து என்னாச்சு, யார் ஃபோனில் பாக்யா எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சம்மதி அம்மா எதுக்கு பெரிய இது மாதிரி கால் பண்ணுறாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா என்ன ஏதுன்னு சுதாகர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சுதாகர் சந்திரிகா மேலே ரொம்பவே கோவப்படுவார். நான் முதல்ல இருந்தே சொன்னேன் நிதிஷை கொஞ்சம் கண்ட்ரோலில் வை கண்ட்ரோலில் வையின்னு, நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட, நீ கொடுத்த செல்லம் தான் இன்னைக்கு அவனை இங்கே கொண்டு போய் நிறுத்திருக்கு. ஒரே இருபத்தி நாலு மணி நேரமும் அவனை ஜெயிலுக்கு போகிறதும் வெளியில் எடுக்கிறதும் தான் எனக்கு வேலையா, வேற வேலையே இல்லையா எனக்கு. இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போகும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நிறைய பணம் செலவு பண்ணி அவனை வெளியில கொண்டு வந்தேன், உனக்கு தான் தெரியும்ல, அப்புறமும் ஏன் இப்படி பண்றான், அவன் தலையில அவனே மல்லள்ளி போட்டுக்கிறான். இது மட்டும் சம்மந்தி அம்மாவுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சதுன்னு சொன்னாக்க அவங்க கண்டிப்பா நிதிஷ் மேல தனியா கம்ப்ளைண்டே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சுதாகர் பாக்யாவோட ஃபோனை கட் பண்ணதுனால பாக்யா இனியாவோட அப்பாவுக்கு கால் பண்ணுவாங்க. அவர் இனியாவோட ஆஃபீஸில் இருக்கேன்னு சொன்னது இனியா கிட்டேயும் ஃபோனை கொடுங்க, அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்டேயும் பேசுவாங்க. நீ பத்திரமா இருக்கேல, நல்லா இருக்கேலன்னு கேட்டுட்டு திருப்பி உங்கள் அப்பா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இனியா பக்கத்தில் இருக்கிறதுனால கோபி கிட்ட இனியாவை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. சுதாகர் வீட்டுக்கு நேரடியாகவே போயிடுவாங்க. சுதாகரும் சந்திரிகாவும் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அங்கே போய் நிற்பாங்க. என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு கேட்குறதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. நாளைக்கு நியூஸில் எல்லாருமே நிதிஷை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போகிறத ஈஸ்வரி, செழியன், இனியா, பாக்யா எல்லாருமே பார்க்குற மாதிரி காட்டியிருக்காங்க. ஏங்க Bhagyalakshmi சீரியல் இப்போதாங்க களை கட்டுது.